ரொம்ப வலுப்பெற சூப்பரான கேழ்வரகும் கருப்புளுந்து கஞ்சி நம்ம பார்க்கலாமா? இது வாரத்துக்கு மூணு நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். சமையல் நான் உங்கள் அலமேலு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு சூப்பரான கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி யாருக்காவது இருக்குன்னா இப்போ சூப்பரான நம்ம ஒரு ரெசிபி பார்க்கலாமா? இது நீங்கள் மார்னிங் டிஃபனாக டெய்லி வந்து குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. டெய்லி செய்ய முடியாத பட்சத்தில் நீங்கள் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் செய்யலாம். இது எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நான் ஒரு கப்பில் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கப் எடுத்திருக்கேன், பெரிய கப்பு. அதில் வந்து கொஞ்சமாக கெவுரு எடுத்திருக்கேன். இந்த கெவுரு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அகலமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அது ஹீட் ஆனதுமே நம்ம என்ன பண்ணலாம்னா, ஆல்ரெடி எடுத்து வச்ச கெவுரு வந்து அப்படியே பொன்னிறமாக அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்படியே இந்த மாதிரி எண்ணெயே இல்லாமல் இதை பொரியணும் நாங்கள் நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா இது பொரிய விடலாம். நல்லா இது பொரியணுங்க. அப்படியே அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே பொரிச்சிட்டே இருங்க. வந்து வறுப்பட்டுட்டே இருக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம் ஸ்லோ ஃப்ளேம் வச்சு அப்படியே வறுத்துட்டே வறுப்பட்டுட்டே இருங்க. அப்படியே இப்படி கிளறிட்டே இருங்க. ரொம்ப வந்து அடி பிடிக்க கூடாதுங்க, தீயக்கூடாது. இங்கே மிதமான சூட்டில் வறுப்பட்டுச்சு, அந்த வாசனையும் வந்துச்சுங்க நல்லா கம கமன்னு. அந்த வறுப்படுற வாசனை நம்மளுக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம இதவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே கடாயில் நம்ம உட உடச்ச உளுந்து எடுத்துக்கலாங்க, கருப்பு உளுந்து. இந்த உடச்ச கருப்பு உளுந்தை நம்ம பொன்னிறமாக நல்லா வந்து அப்படியே வந்து அப்படியே திருப்பி திருப்பி போட்டு அப்படியே வறுப்பட்டுட்டே இருக்கணுங்க. அப்படியே வறுப்பட்டுட்டே இருங்க, தீயக்கூடாது. சப்போஸ் உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். பட் கருப்பு உளுந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. அதனால தான் நான் கருப்பு உளுந்தில் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். உளுந்து தோலோடு ஆட் பண்ணி செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு உளுந்தோட வாசனை வந்துட்டு பிறகு இதுவும் நம்ம இறக்கிடலாங்க. இப்போ பாருங்க, இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ இதுவுமே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நம்ம எடுத்து வச்சிட்டோம். இது நல்லா நம்ம ஆற வச்சிடலாங்க ஃபேன் காற்றுல. மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இவரை உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். சுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை பவுடரை அரைச்சிடலாங்க. ரொம்ப நைஸாக கூட அரைக்க தேவையில்லை, நல்லா ரைட்டாக கொர கொரப்பாக அரைச்சா போதும். பண்ணிக்கலாங்க. அந்த பவுடரை ஸ்டோர் பண்ணி வச்சு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புங்க ஆரோக்கியமாக இருக்கும். எனக்கு கால் வலி மூட்டு வலி யாருக்காவது இருக்குன்னா உடனே குணமாயிடுங்க. மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து நம்ம அஞ்சு டு ஆறு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரெண்டு கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கரைச்சிட்டோம், அடுப்பு இல்லாமல் வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இருங்க, இதில் கால்சியம் இருக்குது, நார் சத்து இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இதில் அடுப்பணலை கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கம்மியாக வச்சு அப்படியே கொஞ்சம் அப்படியே அடி பிடிக்காத அளவுக்கு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் திக்னஸ் லெவலில் வரணுங்க. நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருங்க, கிண்டிக்கிட்டே இருங்க. வாரத்துக்கு மூணு நாள் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து கால்சியம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால ஹெச்பி லெவல் அதிகரிக்கும், அனிமியா வராமல் தடுக்கும். இந்த மாதிரி நிறைய வந்து இதில் யூஸ்ஃபுல்லானது இருக்குங்க. இப்போ நம்ம கட்டி ஆகிறதுக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்க, கட்டி ஆகிற பதத்தில் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாங்க. கட்டி இல்லாமல் வந்து நல்லா வந்து இங்கே பாருங்க, கட்டி இல்லாமல் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. எல்லாம் போட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூடிய குறைச்சோ நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ இனிப்பு வேணுமோ. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை வந்து அப்படியே கரையணுங்க. இல்லைன்னா உங்ககிட்ட வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் இருந்தால் ஆட் பண்ணி பாருங்களேன், நல்லாயிருக்கும். கொதிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு திக்னஸும் இல்லாமல் ஓரளவுக்கு தண்ணி மாதிரியும் இல்லாமல் மீடியம்லாம் வந்துச்சு. ஒரு கஞ்சி பதத்தில் போட்டுக்கலாங்க. திருவண்ண தேங்காய் இப்போ போட்டு இதுவுமே அடிச்சு நல்லா அப்படியே அடிச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆனல ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. நம் பழமையான நலம் காக்கும் உணவுகளை மறக்காம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட மறந்துடாதீங்க. உங்க குடும்பத்திலையும் இப்படி ஒரு ஆரோக்கியமான கஞ்சி சேர்த்தா ஒவ்வொரு நாளும் எல்லாருமே எனர்ஜிக்கா இருப்பாங்க, ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு மூணு நாள் இதை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. இது சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. காலு வலி, உடம்பு வலி, மூட்டு வலி அண்ட் பேக் பெயின் யாருக்காவது இருக்கு அப்படின்னா இது வந்து வாரத்துக்கு கண்டிப்பா இந்த மூணு நாள் நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்க காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இது அவாய்ட் பண்ணிடுறாங்க. இப்போ பழைய நினைவுகளுக்கு ஞாபகப்படுத்தும் ஒரு அருமையான கேழ்வரகும் கருப்பு உளுந்து கஞ்சிங்க. அதுக்கு மேலே ஒரு தேங்காய் துருவல், செம்ம காம்பினேஷனில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் என்னுடைய இந்த ரெசிபிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதில் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம்? ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கோம், கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்தெல்லாம் இல்லை சப்போஸ் உங்ககிட்ட என்ன நீங்கள் வெள்ளை உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் கருப்பு உளுந்து ஆட் பண்ணாவே ஒரு தனி டேஸ்ட்டுங்க. அதுக்கு கூடவே துருவன தேங்காய், ஏலக்காய், சுக்குங்க. சுக்கில் வந்து நம்ம மருந்து குழம்பு கூட செஞ்சுருக்கோம். நீ பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் அந்த வீடியோ கூட இருக்குது. உங்களுக்கு அது வேணும்னா அதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். பட் அதை விட இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஞ்சியில் கூட சுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோ நல்லதுங்க சுக்கு உடம்புக்கு. இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணுங்க உடனே. பாருங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பின் இந்த பழைய காலத்துலலாம் வந்து கஞ்சி வந்து இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க பானையில். கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பானையில் குடிப்பாங்க, சிட்டியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கிளாஸில் குடிப்பாங்க. இனிப்பும் கலந்து ஒரு ஏலக்காய் வாசனையோட கம கமன்னு ஒரு சூப்பரான கேழ்வரகு வித் கருப்புளுந்த கஞ்சிங்க. அதுக்கு கூட தேங்காய் துருவல், வேற லெவலில் காம்பினேஷனு. உங்களுக்கு இனிப்பு தேவை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கருப்பட்டி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் கூடிய குறைச்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ உங்கள் முன்னாடி நான் ஒரு டீஸ்பூன் எடுத்து காட்டுறேங்க, பாருங்க நல்லா வேற லெவல்லங்க காம்பினேஷனு. இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேங்க. ம் வேற லெவல், வாய் பற்றிக்குதுங்க, சத்தியமாக முடியல, வேற லெவலுங்க. அது செம்ம டேஸ்ட். அதுக்கு கூட தேங்காய் துருவல் எல்லாமே ஆட் பண்ணி வேற லெவல் காம்பினேஷனுங்க. என்னுடைய வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபிக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். என்னுடைய வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி ஈஸியான சிம்பிளான டிஷ்ஷை சந்திக்கும் வரை எப்போதும் உங்களுடைய அலமையில விடைபெறுவது. Take care, love you all, bye bye.